சார் வணக்கம் சார். இது பார்த்தீங்கன்னா வந்தவாசி to Arni road sir. Arni ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் உள் ரோடு, ஜல்லி ரோடு சார். இது நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டு சார். இது ஒரு ரெண்டு ஏக்கர் கரும்பு, மீதி ரெண்டு ஏக்கர் பயிர் பண்ணிருக்கிறாங்க சார். இது ஒரு வீட்டோடு இருக்குது இடம். இடம் நல்லா இருக்குது சார். இடம் மண் ரெட் சாயில் மண் சார், பியூர் ரெட் சாயில் மண். ஒரு வீடு ப்ளஸ் கிணறு சர்வீஸோடு இருக்குது சார் இடம். இது E B கிணறு சர்வீஸோடு இருக்குது சார். இடம் பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த கேழ்வரகு, இந்த பக்கம் கரும்பு சார். இது உள்ளே வரதுக்கு இது பொதுலாம் இல்லை சார், அவங்க சொந்த இடத்துல உள்ளே வரதுக்காக வழி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஜல்லி ரோடு சார். இடம் இடம் நல்லா இருக்குது சார். சார் வணக்கம் சார். இது பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் சார். இது வந்தவாசி டு ஆர்னி நம்ம ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் உள் ரோடு சார். இது ஜல்லி ரோடு சார். இது இடம் புஞ்சை லேண்டு, நல்ல பியூர் ரெட் சாயில் மண் சார். இது இடம் பாருங்கள் பாருங்கள் அந்த கரும்பு தோட்டம் சார். இது முன்னாடி இருக்கிற கரும்பு தோட்டம் பாருங்கள். அந்த நெல் பயிர் சார் இப்போ நட்டு.